அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. அருமையான லேண்ட் ஒன்று இப்போ வந்திருக்குதுங்க விற்பனைக்கு. ஆயிரம் அடி ரோடு பீஸோடு வந்திருக்குதுங்க. அருமையான லேண்டு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பைபாஸ்க்கு, உடுமலை பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. ஊரடி பூமியாக லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. பூரா வீடுக்குதானுங்க. பூரா பயங்கரமான தண்ணி மூயாத ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இதுக்கு இபி சர்வீஸ், free சர்வீஸ் இருக்குதுங்க. தெனங்கன்று கூட பத்து முப்பது கன்று நெட்டி இருக்கிறாங்க. மறுபடியும் ஒரு சர்வீஸ் வாங்குறாங்க. இது ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட் சொல்கிறேன் அப்படிங்க. முப்பத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க அப்படிங்க ஒரு ஏக்கரா. தண்ணி இல்லாத ஏரியாவிலேயே முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறேன் அப்படிங்க. இது மாதிரி ரோடு பேஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அழகான பூமியும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. பிஐபி பாய்க்காலும் இருக்குதுங்க. பிஐபி தண்ணியும் பாயுங்க. ஆறு மாதத்துக்கு வந்து பிஐபி தண்ணி ஒட்டியே போகுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. இது ஏரியா எவ்வளோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. அழகான பூமிங்க, மூணு ஏக்கரா. இந்த பூமி பார்த்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் தேடி பாருங்கள், இது மாதிரி எங்கேயுமே பூமி இருக்காது. அட்டகாசமான பூமிங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா. தார் ரோடு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடியே வருங்க ரோடு பீஸ். உங்களுக்கு வீடு கட்டுறக்கா, பிடிக்கிறக்கா, பஸ்க்கா எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. ஆஸ்பத்திரி போகிறக்கா அல்லது சொசைட்டு எல்லாமே ரொம்ப பக்கமுங்க. பார்த்தீங்கன்னா பூராமல் தோப்பு தானுங்க. இது உங்களுக்கு இந்த பூமியில் எல்லா வெள்ளாமே நல்லா வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இது மாதிரி நீங்கள் இந்த ஏரியாவிலேயே எங்கேயும் பார்க்க முடியாது. பல்லடத்துலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் எந்த பூமியுமே கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு கூப்பிடுங்க. வீடியோவில் தெரிகிற பூமி தானுங்க. ஒரே ஸ்கொயராக வரும் பூமி. ரோடு பீஸ் ஆயிரம் அடிக்கு மேலே வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.